ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டோடையே நிறைய சிஸ்டர்லாம் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்க, எப்படி செடியெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அறுவடை பண்ணிகிட்டே இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறோங்கிறதே நான் சொல்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து இதை ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் வந்து முட்டை தொலியை நல்லா காய வைங்க. கூடவே வெங்காய சிறுகு ரெண்டையும் நல்லா காய வச்சு பொடி பண்ணுங்க. பொடி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் நம்ம செடிகளுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. இது இது வந்து நம்ம வெய்ய காலமாக இருந்தால் லிக்விடாக கொடுக்கலாம். அதை ரெண் வெங்காய சருகையும் அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணீரை எடுத்து கொடுங்க. மழை காலமாக இருந்தால் நீங்கள் பொடி பண்ணி காய வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி கழுவுற தண்ணியை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு புளிக்க வைங்க. புளிக்க வச்சு அதுக்கப்புறம் லிக்விடாக நீங்கள் மண் ப மண்ணில் ஊற்றுங்க. அதுவும் நல்ல உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். கேரட்டு கேரட் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு பீட்ரூட்டு, அது கூட நம்மளுக்கு தேவைப்பட்ட வெஜிடபிள்ஸ் கூட இருந்தாலும் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் போடலாம். பல்லாரி வெங்காயம் இருந்தால் அதில் ரெண்டு போட்டு நல்லா அரைச்சி மிக்சியில் அது லிட்டருக்கு வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஒரு ஒரு மக்கு கொடுங்க. அது கொடுத்தீங்கனாலும் பூக்கள் வந்து நல்ல பெரிய பூவாகவே எடுக்கும். நம்ம மா ஹாஸ்பிட்டலில் வாங்குகிற டேப்லெட்லாம் இருக்கும். அந்த டேப்லெட்னால் சத்து மாத்திரைகள் மட்டும், அதை மட்டும் மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு செடிக்கு ஒன்று மூணு இல்லைன்னா நாலு, நம்ம செடியோட அளவை பொறுத்து. சின்னது தொட்டிலெல்லாம் இருந்தால் மூணு இருந்தால் போதும். தரையில் இருக்கிற செடிங்களாம் நாலஞ்சு வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் மண்ணில் அதையும் ப பதிச்சு வைங்க. அப்படி பதிச்சு வைக்கிறதும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் இதெல்லாம் தொடர்ச்சியாக நான் இது வந்து செஞ்சுட்டு வர்றது. அதனால தான் நம்ம பூக்கள்லாம் நிறையா எடுக்குது, பூக்களும் பெருசாக இருக்குது. கடுகு, டீத்தூள், அது கூடயே நம்ம வந்து மஞ்சத்தூள் மூணையும் நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அதையும் நீங்கள் மண்ணில் ஒரு ஒரு ஸ்பூன் கொடுங்க. நம்ம கொடுக்குற உரங்கள்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டே வரணும். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உரமாக மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கணும். முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அந்த லிக்விடு எசன்ஸ்லாம் இறங்குனதுக்கப்புறம் அதையும் ஒரு ஒரு மக்கு ஒரு ஒரு செடிகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. நம்ம மாவு ஆட்டினா ரொம்ப புளிச்சு போயிடும். அப்போ புளிச்சு போனால் என்ன செய்வோம்னா கீழே ஊற்றிருப்போம். அதை கீழே ஊற்றாமல் அந்த இதையும் வந்து என்ன செய்யணும்னா நம்ம தண்ணியாக லிக்விடாக மாற்றி அதையும் நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம செடி பூ பறிக்கிறப்ப எப்பயுமே கையில் நான் பறிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா கரெக்டாக அஞ்சலை இருக்கும். அஞ்சலைக்கு கீழே நம்ம வந்து கரெக்டாக நேராக வச்சு கட் பண்ணக்கூடாது, சைடாக கிராஸாக வச்சு கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் புது தளிர்களும் வரும். நான் பறிச்சதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், லைட்டாக கிராஸாக நான் கட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி விடணும். இப்படி கட் பண்ணி விட்டாலும் செடிகளை அடுத்த தளிர் எடுக்க ஆரம்பிச்சிரும்.
இல்லை இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலனாலும் எல்லா வெஜிடபிள்ஸும் வெங்காய சருகு இது எல்லாத்தையும் போட்டு கம்போஸ்ட் ரெடி பண்ணிடுங்க. கம்போஸ்ட் ரெடி பண்ணி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ப கம்போஸ்ட் கொடுத்துருங்க. கம்போஸ்ட் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த காய்கறிகள் இருக்கிற சத்தெல்லாம் டைரெக்டாகவே நம்மளுக்கு மண்ணுக்கு கிடச்சிரும். மீன் அமிலம் மீன் அமிலம் கிடைச்சா வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மீன் கழுவுற தண்ணியவே எடுத்துகிட்டு வந்து நம்ம செடிகளுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றவும் செய்யலாம், ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணாலும் நம்மளுக்கு நல்லதான் ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா பூச்சிகள் தாக்குதல் அவ்வளோக்காக இருக்காது. புளிச்ச மோரை என்ன செய்கிறீங்கன்னா பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக புளிச்ச மோரை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லை இந்த மாதிரி பூ உதிருது, பூ கருகுது, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா காய்கறி செடிகள் வச்சுருந்தா தேமோர் கரைசல் கொடுக்கலாம். தேமோர் கரைசல் கொடுத்தா பூக்கள்லாம் உதிராது, ஓரளவுக்கு நம்மளுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்துரும். அதுவும் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். தேமோர் கரைசல் எப்படி பண்ணுறதுன்னா நம்ம தேங்காய் பால் இருக்குல்ல, அதையும் புளிச்ச மோரையும் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாவது ஊற வைக்கணும். ஒரு வாரம் நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க செடிகளுக்கு. எப்பயுமே செடிகளுக்கு நம்ம ஈவினிங்கில் தான் ஸ்ப்ரே பண்ணி விடணும் மருந்து. அப்போ தான் நம்மளுக்கு எஃபெக்ட் இருக்கும். நம்ம மார்னிங்கே பண்ணிட்டோம்னா வெயில் வந்துடும். அதனால் நம்மளுக்கு அந்த எஃபெக்ட் எதுவுமே இருக்காது செடிகளுக்கு. இதுலேயே நான் பூ பறிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருவேன். நம்மளுக்கு அவ்வளோக்காக நல்ல தண்ணி கிடைக்காத பகுதிகளாக இருந்து உப்பு தண்ணி தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம உரம் கொடுக்குறப்ப மட்டும் லிக்விடு கொடுக்குறப்ப மட்டும் ஒரு ஒரு செடிகளுக்கும் ஒரு ஒரு மக்கு மட்டும் நல்ல தண்ணி கிடைச்சா போதும். ஏன்னா ஒரு நம்ம உப்பு தண்ணியில் கொடுத்தா உப்புச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் டைரெக்டாக நம்ம செடிகளுக்கு போகாது. நீங்கள் நல்ல தண்ணி கிடச்சிச்சின்னா நல்ல தண்ணியில் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு பாருங்கள், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற மெத்தேடு தான். நான் இதை கண்டினியூஸாக நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வருவேன். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு உரம் கொடுத்து நம்ம கொடுக்க ஆரம்பிப்பேன். மல்லிகைப்பூ செடி முல்லைப்பூ செடிக்கு மட்டும் தண்ணி ரெண்டு மணி நேரம் ரெண்டு டைம் கொடுங்க. ஏன்னா தண்ணி அதுக்கு அதிகமாக தேவைப்படும். மல்லிகைப்பூ செடிக்கு நல்ல தண்ணி தான் அதிகமாக தேவைப்படும். நல்ல தண்ணி கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பூக்கள் எடுக்கும், பூக்களும் பெருசாக இருக்கும். பூக்கள்லாம் பறித்து முடிச்சதுக்கப்புறம் செடியை நல்லா வெட்டி விட்ருங்க. செடியில் பூக்கள் பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பூ வராது. இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நாங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இவ்வளோ பூக்கள் தினமும் தட்டு நிறையா பறிச்சுட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.